அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி என் மனசை தான் என் குணம் மாறுதா இல்ல என் குணத்தால் தான் என் மனசு கட்டுப்பட முடியுமா இது ரெண்டு கேள்வி குணத்தாலேயும் மனசு கட்டுப்படாது மனசாலேயும் குணம் கட்டுப்படாது பாடத்தால் தான் கட்டுப்படும் ஏன்னா ரெண்டுக்குமே குணத்துக்கும் மனசுக்கும் க அடிப்படை பேசு உன்னுடைய மூச்சு தான் உன்னுடைய மூச்சு அடங்காத குணமும் மாறாது மனமும் மாறாது அதனால் மூச்சு அடங்கணும் மூச்சு அடங்கினா மனம் அடங்கும் மனம் அடங்குனா குணமடங்கும் குணம் அடங்குன்னா புலம் அடங்கும் இப்படி ஒன்றுலேருந்து ஒன்று லிங்க் அது இது ஏதோ ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிறப்ப வேலை இல்லை இது தனித்தனி பொருள் கிடையாது எல்லாம் ஒன்றா ஒரே லிங்கில் இருக்குது அந்த லிங்குக்கு அடிப்படை பேஸ் வந்து மூச்சு அந்த மூச்சு அடங்கணும் முதல்ல மூச்சு ஒன்றை விட்டு வெளியே போகாமல் உள்ளடங்கினால்தான் மனம் அடங்கும் மனம் அடங்கினால்தான் குணம் அடங்கும் குணமடைங்கால்தான் அடங்கும் இப்படி ஒன்றில் வந்து லிங்க் சமீர் என் பேர் செல்வம் நான் பாடியிலிருந்து வரேன் இந்த இப்போ வந்து பார்த்தா ஊரில் எல்லா ஊர்லேயும் கும்பபோஷம் பண்றாங்க அந்த கும்பபோஷத்துக்கும் அதை வச்சுன்னு அடுத்தவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா ஏன்டா நிறைய பேர் அந்த கும்பபோஷம் பண்ற அந்த இடம் இருக்காங்க இல்லையா அவங்க நிறைய பேர் தவறிடுறாங்க அப்போ கும்பபோஷத்துக்கும் அந்த ஆளுக்கு என்ன சம்மந்தம் கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கும் ஒரு சம்மந்தமாக கிடையாது தனிப்பட்ட முறையில் ஒரு ஆள் கும்பாபிஷேகம் பண்ணா அப்போ கடவுள் பார்க்குறான் ஆஹா இவன் தான் நல்லவன் இவன் ஒருத்தன் தான் உலகத்துக்காக வாழறான் இவனை நம்ம கூட கூப்பிட்டுக்கணும்னு கூப்பிட்டுக்குறான் கும்பாபிஷேகத்தை கற்றுன்னு கருவேன் கடவுளை இல்லைன்றவன் நீ நூறு வருஷம் இங்கேயே இருன்னு விட்டுறான் இந்த வித்தியாசம் ஏன்னா கெட்டவனை என் கூட வச்சுக்க முடியுமா நல்லவனை வச்சுக்கலாம் இல்லை கும்பாபிஷேகம் பண்ணுவேன் தன்னையே இழந்து கும்பாபிஷேகம் பண்ணுறான் எவ்வளோ பணம் சொல்ல பண்ணுறான் இப்போ நான் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் உடம்பு சரியில்லை தானே இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு வாட்டி விழுந்தேன் ஆனால் சுதாரிச்சுக்கினேன் இப்போ சமாதி கும்பாபிஷேகம் ஆகும்போது ஒரு வாட்டி விழுந்தேன் சமாளிச்சுக்கிண்ணே இந்த இப்போ கும்பாபிஷேகம் ஆன உடனே ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டேன் இல்லையா இது ஏன்னா இது ஏதோ நான் இந்த பாதையில் இருக்கிறதால நான் தப்பிச்சுக்கிறேன் இந்த பாதையில் இல்லைன்னா எங்கதையும் முடிஞ்சிருக்கும் இது தான் ஒவ்வொரு கோயில் கட்டி தனிப்பட்ட மனுஷன் இப்போ கூட இந்த இதில் திருப்பூர் காரங்கோ ஒரு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கிறாங்க இப்போ மலேசியாவில் எனக்கு கோயில் கட்டிக்கிறாங்க கனடாவில் கோயில் கட்டுறாங்க இப்போ இங்கே ஒரு இடம் வாங்கி ஒரு ஏக்கர் இடம் வாங்கி கோயில் கட்டுறாங்க அவங்களுக்கு கூட நான் தான் வான் பண்ணேன் தனிப்பட்ட முறையில் இடம் நீ வாங்கிட்டேன் ஆனால் கோவில் கட்டுறதை தனிப்பட்ட முறையில் கட்டாதீங்க அது பாதிப்பை உண்டாக்கிடும் ஒரு பத்து பேரை சேர்ந்து செய்யுங்க பாதிப்பு வராதுன்னு அது மாதிரி இந்த தனிப்பட்ட முறையில் செய்யும்போது இதையும் பார்க்குறான் இவங்க மொத்தம்தான் தான் நல்லவங்க வாடான்னு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறான் கடவுளே இல்லைன்னு கடவுளை பற்றி பேசி கடவுளை ஏற்றிட்டுணும் இவனை பக்கம் கூட சேர்க்கக்கூடாது நூறு வருஷம் இங்கேயே விட்டு வைக்கிறான் இதுதான் வித்தியாசம் எட்டாம் புறவியடி ஈராறு காலடியும் அதை விட்டாலும் பாரபடி வீதியிலே தான் மதிச்சு கட்டா கயிறெடுத்து நாளும் சேர்த்திருக்கி அட்டாலும் ஆண்டு இருந்தால் ஆகாதோ அப்படின்னா இந்த ரெண்டு பாடலுக்கு உள்ள விளக்கத்துக்கு மெயினான பாடல் எதுனால கேட்டேன்னா அது இந்த பாட்டு தான் அதுக்கு ஐயா விளக்கம் சொல்லுவார் நன்றி ஐயா சொல்லுவார் நம்மளோட மூச்சு வந்து பன்னெண்டு கால் குதிரப்பா ஒரு காலம் ரெண்டு கால் இல்லை ஒரு குதிரை என்னாவே வேகம்னால குதிரை சாதாரண குதிரைக்கே நாலு கால் இருக்கும் இது பன்னெண்டு கால் குதிரையை உள்ளே வச்சு நிற்கிறோம் எதே மூச்சு இந்த பன்னெண்டு கால் குதிரை வெளியே உள்ளேயும் போனால் வந்தால் மரணம் நிச்சயம் ஏன்னா அது எட்டி பிடிக்க முடியாது இப்படி போனால் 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 தான் அதனால தான் என்ன சொல்லுவாங்க சந்திரன் என்ன பண்ணுறான்னா சூரியன் என்ன பண்ணுறான் இங்கே காலையில் வந்துடுறான் சாயங்காலம் அங்கே போயிடுறான் சூரிய உதயம் கன்னியாகுமரியில் போய் பார்த்தா சூப்பராக இருக்குங்க சூரிய அசமனா கன்னியாகுமரியில் போய் பார்த்தா சூப்பராக இருக்குங்க வட பாவீங்களா ஒரு நாள் அவன் ரெண்டு பேரும் கொண்டு போகிறான் நம்மளை ரசிக்க வச்சு மயக்கி வச்சு உன் ஆயுசில் ஒரு நாள் அவன் கொண்டு போயிட்டான் எங்கள் கிழக்கே தோன்றி மேற்கே அவன் மறியத்துக்குள்ளே நம்ம ஆயுசில் ஒரு பக்கத்தை அவன் கீச்சை எடுத்து போயிட்டான் ஒரு நாள் போயிடுச்சு ஆனால் இது தெரியாமல் நம்ம இங்கே மயங்குறோம் அந்த மாதிரி மூச்சின்றது ஒன்று வெளியே போய் போய் வது ஏன் ஏன் வெளியே போகணும் அப்படின்னா நம்ம ஆயுள் அப்படி தான் குறையும் ஏன்னா இங்கே ஆயுசு நூறு இவருக்கு வயசு ஐம்பது அப்படின்லாம் இறைவன் படி அழஞ்சி வைக்கல நமக்கு படி அழந்து வச்சது எப்படின்னா உனக்கு பிறந்ததுலேருந்து போகிறதுக்குள்ளே இத்தனை ஆயிரம் மூச்சு இத்தனை கோடி மூச்சு அப்போ மூச்சு நீ விரையும் பண்ண பண்ண திருப்பி பூச்சியெலாம் கட்டிலாம் வைக்க முடியாது போனது போனது தான் அதனால தான் நம்ம பண்ணக்கூடிய பாடங்கள் எல்லாம் வெளியேயும் உள்ளேயும் போய் வர கவனிக்கிற விஷயம் இல்லை உள்ளுக்குள்ளேயே ஓட்டி கவனிக்கிறது ஏன் வெளியே போகணும் அப்படின்னா என் மனம் எப்போல்லாம் வெளியே போதோ அப்போல்லாம் மூச்சு சாமி உள்ளே ஓட்ட சொல்கிறாங்க ஆனால் மூக்கில் போதும் சாமி மூக்கில் போவோம் ஏன் போகும்னா என் மனம் வெளியே இருக்கும் போதெல்லாம் மூக்கில் போவோம் இது புரிஞ்சுக்கணும் ஒரு பாடம் பண்ணுறோம் ஏன் பண்ணுறோன்ற நாலேஜ் நமக்கு வேணும் எப்போல்லாம் என் மனம் வெளியே போதோ அப்போல்லாம் மூச்சு வெளியே போய் தான் ஆகும் இதுதான் சத்தியம் மண் மனம் எங்கு உண்டோ வாயு அங்கு உண்டு இதை மாற்றவே முடியாது அப்போது என் மனசை வெளி உலகத்தில் இருந்து என்னை நோக்கி எனக்கு உள்ள நான் திருப்பி அங்கேயே கவனிச்சேன்னா வெளியே போகிறதுக்கு வேலை இருக்குதான் வாய்ப்பே இல்லையே ஏன் என் மனம் உள்ளே இருக்குது அதை தேடி என் மூச்சை உள்ளே போய்டும் சமயம் மூச்சை உள்ள ஓடுறதுலாம் சாத்தியம் ஆனால் சாத்தியம் இல்லை ஆனால் உன் மனம் உள்ளே இருந்தால் அது சாத்தியம் எட்டா புறவியடி வெளியே போனால் அது எட்டா புறவேடி உள்ளுக்குள்ளே கட்டு எதை கட்டினோம் கால் கொண்டு கட்டி கணல் கொண்டு மேலே ஏற்றினார் கால் கொண்டு எதை கட்டணும் அப்படின்னா உன் மனசை உன் மூச்சு கயிறில் தான் கட்டணும் வேற கயிறே அது கிடையாது ஏன்னா மனம் ஒரு மாடு அது ஒரு இடத்துல நிற்காது அலைப்பாஞ்சினே தான் இருக்கும் ஒரு தண்ணியை தள்ளி விட்டால் எப்படி பள்ளத்தை நோக்கி விடுதோ அந்த மாதிரி மனம் காற்று மாதிரி அது சதா பாஞ்சினே இருக்கும் இப்படி நில்லுன்னா நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது காத்தும் மனசும் உன் பார்வையும் ஒன்று பார்வை துடிச்சினே சாமி மனம் நிற்காது மூச்சு அடங்காது பார்வை மூச்சு ஒடுங்கும் மூச்சு ஒடுங்கன்னா உன் மனம் நிற்கும் இது மூணு ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் அதனால தான் நிறுத்து நிறுத்து நிறுத்துன்றோம் ஆனால் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே கண்ணி எரிதி சாமி தப்புன்னு வர ஆம்மா இது ஆடனா அது ஆட மூச்சு ஆடும் மூச்சு ஆடனா உன் மனசில் சலனம் வரும் நிறுத்துன்னு சொல்கிறது காரணமே இதுதான் சும்மா உங்களை உங்களை வந்து இங்கே இது நரகம் இல்லை உங்களை வாட்டி வதக்கத்துக்கு இவ்வளோ விஷயம் பண்ணால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம் இல்லாட்டி ஞானம்ன்றது பேச்சு பொருளாகவே இருக்கும் இங்கே பேசுகிற வேலையே கிடையாது நானும் அதை அனுபவிக்கணும்னா நானும் படாத பாடு பட்டே ஆகணும் ஒரு பிரசவத்தில் ஒரு தாய் எவ்வளோ வேதனை பட்றாலோ ஒரு ஞானத்தில் ஒரு மகனும் அவ்வளோ வேதனை பட்டுருதாங்க பட்டால் மட்டும்தான் நமக்கு சொல்கிறாங்க அவங்க அப்போ நானும் அதை அவங்க பட்ட எல்லாத்தையும் நானும் அனுபவிக்கணும் புரிதலாம் யாரைதான் சாமி அந்த பாடலை எட்டா அடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரம்படி வீதியிலே தான் மறைச்சி விட்டவன் கதெல்லாம் வீதியில படுத்துனுக்குறான் வீட்டுல யாரை படுக்க யாரும் கிடையாது செத்த உடனே தூக்கி வந்து வெளியே போடு வீட்டுக்கு தீடு அப்ப இது வரைக்கும் நம்மள தீட்டாகாத பொருள் எதுனா உள்ள ஒரு பொருள் நமக்கு மரியாதை கொடுத்து காப்பாற்றி வச்சு அந்த ஒரு பொருள் வெளியே போன உடனே இந்த பொருள் இந்த பொருளை நம்பி இந்த எல்லாமே இதை தீட்டுன்னு ஒதுக்கி வைக்கிது இதுக்கு பேர் போனோன்னு பேர் சொல்லி வைக்கிது அப்போ எல்லாம் உள்ளகிற ஒரு பொருளுக்கு தான் மரியாதை இதுக்கு ஒரு மரியாதையும் இல்லை ஒரு அகல் விளக்கம் இந்த கூடும் ஒரே விஷயந்தான் எரிகிற வரைக்கும் அதை சாமின்னு தொட்டு கும்பிடுவான் விளக்கு அணைஞ்ச விளக்கு யாருன்னா சாமின்னு தொட்டு கும்பிடுவாங்களா வாய்ப்பே கலை அப்போ அதுக்கு மரியாதை அந்த அகல் விளக்கு எங்கெந்த மரியாதை வந்துன்னா அதில் இருக்கிற ஜோதியில் தான் மரியாதை அகல் விளக்கு ஒரு மரியாதையும் கிடையாது உள்ளங்கிற ஜோதியில தான் மரியாதை அது தீர்ந்து அணைஞ்சி போச்சுன்னா அந்த அகல் வழக்கம் இந்த உயிர் இல்லாத கூட ஒன்று தான் தூக்கி ரோட்டில் போட்டுருவான் அதை யாரும் கும்பிடவே மாட்டான் மதிக்கவே மாட்டான் அப்போ அப்படி வீதியில் மறிக்கக்கூடிய காலம் வரத்துக்கு முன்னாடி இதை மேலே ஏற்று மேலே ஏற்றுனா வீதியில் இருக்க மாட்டேன் எல்லாரும் கோயில் கட்டி வணங்குற அளவுக்கு ஒரு நாள் வரும் சர்வசாதாரணமான இவ்வளோ பேசுகிற அளவுக்கு அது ஈஸியான விஷயம் இல்லை சரிங்களா அப்போ எவ்வளோ பாடம் வாங்கினாலும் மேல்நிலையில் குருவோட ஒத்துழைப்பு இல்லாமல் சாத்தியமே இல்லை இது எல்லாம் தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும் அவங்க அனுபவித்தா மட்டும்தான் உங்களோட அனுபவத்தை அவங்களால ஷேர் பண்ண முடியும் அங்கே கைட் பண்ண முடியும் மேல்நிலையில் நம்ம மூச்சா நம்மளால் எடுக்கவே முடியாது இந்த மூச்சி இப்போ சுவாசம் பண்ணுற மாதிரி அப்போ சுவாசமே பண்ண முடியாது அங்கே ஒடுக்கம் வந்துடும் ஒரு புள்ளியில் போய் மூச்சு இல்லை மனசு எல்லாம் ஒரு பொருளை போய் ஒடுக்கிடும் திருப்பி நான் வெளியே வரும்போது நீ எப்படி வெளியே வரணும்னு ஒரு ஆளுக்கு சொல்லணும் ஆனால் யார் சொல்கிறது பக்கத்தில் உட்காந்துப்பாங்க உயிர் போய் உயிர் வரும் அந்த நேரத்தில் அப்படி ஒரு நாள்லாம் வரும் அப்போ யார் அங்கே வழி காட்டணும் பாடம் கற்றுக்கணும் இதுக நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போயிடவே முடியாது போனால் சராசரி மனுஷனும் பாடம் பண்ணுறவங்களும் ஒன்று தான் கடைசி அந்த கரை செய்கிற நாள் வரைக்கும் ஆசிரமும் ஆசிரமத்தில் குருமார்களும் உங்களுக்கு வழிகாட்டணும் அப்போன்னா எப்படி இருக்கணும் நாம் சீடனாகவே இருக்கணும் இருந்தால் இந்த பாடத்துக்கான முழுமையான பலனை நாம் அனுபவிப்போம் சரிங்களா உலகத்தில் எவ்வளோ இடத்துல பார்க்குறோம் கும்பல் கூடம் கூட்டம் உக்கார இதில் வந்து பணம் கொடுத்து கூட்டாந்து வச்சு பண்ணுற ஒரு அரசியல் பணம் இல்லாத பார்க்குற ஒரு அரசியல் இது அத்தனையும் நடந்துக்கிட்டு சொல்ல பார்த்துருப்போம் வருவாங்க உட்காருவாங்க ரெண்டு பேர் சாராயங்கண்ணிக்கு போவாங்க மூணு பேர் சாப்பாட்டுக்கு போவாங்க மிச்ச பேர் எப்படா வட்டியில் வருவாங்க போவாங்க எப்படா கூட்ட முடியும் வீட்டில் ஆட்டை கட்டிட்டு வட்டேன் மாட்டை கட்டிட்டு வட்டேன் இந்த நேரம் கூட்டாட்டான் அப்படின்னு சொல்லி உக்காந்துருப்பாங்க அதில் ஒருத்தர் பேசுவார் அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே என்ன சொல்லவே வாட போலாம் ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்ல இவன் போகத்தில் இல்லாத நாலு பேர் அவனை பார்த்து கூடுவான் இவன் போரத்தில் இல்லாத நாலு பேர் கூட்டு வேற போயிடுவான் இப்படியே பூட்டிட்டு போக சொல்ல கூட்டம் பூரா காலி ஆயிடுச்சு ஆனால் ஒரு பையன் மட்டும் உட்காந்துருந்து கடைசி வரைக்கும் உக்காந்துக்கிறானான் உட்காந்துருக்குது அந்த பையனுக்காக அந்த அரசியல்வாதி பேசுகிறாராம் அன்பா நல்லா பேசணுப்பா அப்படின்னு சொல்லி இந்த பையன் உக்காந்துக்கிறானே அவனுக்காக நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் பேசிட்டு இறங்கி எல்லாம் முடிஞ்சு அந்த பையனை போய் கேட்குறாராம் தம்பி இம்மா நேரம் நான் பேசினேன் எல்லாரும் எழுந்து போயிட்டாங்க என் பேச்சின்னான்னு தெரியல ஆனால் நீ மட்டும் கேட்டுக்கிறிய அது உனக்காகவே பேசினேன் ரொம்ப நன்றிப்பா கேட்டதுக்கு நல்லா இருந்துச்சா என் பேச்சின்னு கேட்டாராம் அதுக்கு அந்த பையன் சொன்னானா இல்லை ஐயா நான் உங்கள் பேச்சை கேட்கறதுக்காக உட்கார்ல இந்த டேபிளில் போட்டிருக்காங்கள துண்டு இந்த சகப்பு துண்டு அது எங்கள் வீட்டு துண்டு எங்கள் அம்மா கடைசி வரைக்கும் வச்சுருந்து எட்டார் சொன்னாங்க அதனால உக்காந்துங்கிற சாமின்னு சொன்னாராம் அவன் ஒத்தடி போனாராம் அப்படி போன கூட்டத்தை போயிட்டான் இன்னைக்கு உக்காந்து ஆசிரமத்துல நம்ம பாடத்தை கேட்டு அங்க கொடுக்குற பாடத்துக்கு விளக்கம் கொடுக்க சொல்லவே இங்க வந்து சொற்பொழி பண்றாங்க இந்த பாடமும் கேட்டுட்டு இந்த சொற்பொழிவும் நீங்க நல்லா கேட்க சொல்ல இப்ப நடத்தின இந்த பாடத்துக்கே உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பாடம் தலையில போய் நல்லா ஏரிக்கம் அது எங்களுக்கு நல்லாவே தெரியும் அது ஐயாவும் உணர்வாரு அப்படின்னாக்கா இந்த இடத்துக்குள்ள ஒரு வைப்ரேஷன் தான் எங்கேயுமே கிடைக்காது எந்த மகான எந்த சிந்தர்கள் வாழ்ந்தது நம்ம பார்க்கல மத்தவங்களை நம்ம குறை சொல்லவும் விரும்பல அது தேவையில்லை ஆனா நமக்கு என்ன அங்க பாடம் கொடுக்குறாங்க நம்ம ஏன் இங்க வந்து சொற்பொழி பண்றாங்கன்னா ரெண்டுமே உபதேசம் கொடுத்து வீட்டுக்கு தான் அனுப்புவாங்க உபதேசம் கொடுத்து உணரும் வச்சு இந்த இடத்துல வந்து இதெல்லாம் சொல்லி கேட்க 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 இந்த பாடத்தினுடைய நிலை உயிர் மேலேயே வரும் இந்த உயிர் உயிர் நிலை நமக்கு எதுக்கு பார்த்துன்னா இந்த உயிர் மேலேயே உங்க சிந்தனை இருக்கு சொல்ல இந்த மூச்சு அங்க போறதுக்கு பயிற்சி பண்ணணும் அந்த பயிற்சி கொடுத்து இதை அடக்கி உங்களுக்குள்ள நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரே இடம் அது தான் என்னைக்கு நம்ம அன்னைக்கு தெரிக்கிறோமோ சத்தியமா சொல்ற எந்த மாற்றமும் அப்பேற்பட்ட ஒரு பாடத்தை ஐயா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் இருப்பாரு இதுக்கு இந்த பாடம் நமக்கு கொடுக்கணும்னு அவருக்கு எவ்வளோ துக்கப்பட்டிருப்பாரு எதெல்லாம் நம்மளால் இழக்க முடியும் அந்த உலகத்துக்காக இழந்து எதெல்லாம் இந்த மக்களுக்காக நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்றதுல போட்டு போன நமக்கு இந்த பிறவியில் நம்மளை சந்திக்கணும்னு இறைவன் படைச்சு கொடுத்த ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த பிறவியில் நமக்கு இறைவனாவே வந்து நம்ம கொடுத்துட்டு போயிட்டாரு அதை நல்லபடியா வாங்கி நல்லா பயன்படுத்தி எல்லாரும் இந்த ஆசிரமத்தில் அந்த இது நிலைக்கு போய் அடையணும் அப்படி எழுந்திருக்காத ஒரு கூட்டம் எதிரானா இப்படித்தான் ஏன்னு கேட்டா ஞானத்தை உணர சொல்ல மட்டும் நல்லா உணர்ந்தவங்க அதை ஏச்சே போக மாட்டோம் அந்த சாப்பாடு சாப்பிடணுன்ற எண்ணம் வராது அது மேலே ஒரு சிந்தனை இப்போ எந்த கதை பேசுனாலும் பத்து நிமிஷத்தில் திகிட்டு ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த ஆன்மீக கதையை பேசினா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்குவோம் எவ்வளோ பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க அது உங்களுக்கு தெரியும் விடிய விடிய பேசிக்கணும் தூக்கம் இருக்காது அப்படிலாம் பேசி அப்படிலாம் அடையணும் அந்த ஞானத்தை முழுமையாக பெற்று நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லபடியாக எல்லாரும் பாடம் பண்ணுங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த ஆத்மா உணகத்தை தெரிஞ்சுக்கிறேன் அவர் தெரிஞ்சுட்டு அடுத்து முடிச்ச உடனே ஐயா இந்த ஞானத்தை அடையிறதுக்கு எப்படிலாம் கஷ்டப்பட்டாருன்னு தெரிஞ்சு அந்த கஷ்டத்தை நான் உணர்ந்து அவருக்காக அந்த கஷ்டத்தை எழுதி அதை ஒரு பாடலாக போட போகிறேன் அது கடைசியில் நீங்கள் எல்லாரும் கேட்டு மகளோடு இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிறேன் ஆத்ம